பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமஸ்ததசே. அவனை பார்க்கும்படியாக வந்து நின்றான். யமிக நிரீட்ச ஹதாஹா கதா ஸ்வரூபம். பீஷ்மர் சொன்னார், என்னப்பனே சர்வேஸ்வரா, இந்த போர்க்களத்தில் அத்தனை பேரும் குருக்ஷேத்திர மகாத்மியத்தினாலே நற்கதி அடைந்தார்கள். அது கான்செப்டே இல்லை. இந்த பதினெட்டு அக்ஷோகிணி சைன்யம் யுத்தத்தில் அத்தனை பேர் செத்து போனாலும் இவா குருக்ஷேத்திர மகாத்மியத்தினாலே நல்ல இதை, அதாவது விசேஷமான போகத்தை அடைந்தார்கள். இல்ல, செத்து போச்சே கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணு சேவிச்சுட்டே செத்து போன பாக்கியத்தினால் தானே அவருக்கு நற்கதி கிடைச்சது. யமிக நிரீட்ச ஹதாஹ கதாஹ ஸ்வரூபம். நேர சேவிச்சு அவர்கள் நற்கதி அடைந்தார்கள். ததஸ்வேதைஹி ஹயைஹி யுக்தே மகதி. இந்த ஒரு ஸ்லோகத்துக்கே லட்சார்த்தம் இருக்கு. எப்படி ஓட்ட போறோம் தெரியல, குதிரையை சீக்கிரம் ஓட்டணும். ததஸ்வேதைஹ ஹயைஹி யுக்தே மகதி செந்தனே ஸ்திதௌ மாதவஹ. மாதவன் பின்னாளில் அர்ஜுனன் மனம் கலங்கினால் கூட சாது பரித்ராணம் துஷ்கிருத் விநாசனம் நான்காவது அத்தியாயத்தில் அவதார ரகசிய சிந்தனம் பரமாத்மா சொல்லும். ஜென்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதா. நான் எதற்காக பிறந்திருக்கேன், என்ன சமாச்சாரம் ஒழுங்கா உள்ளது உள்ளபடி தெரிஞ்சின்றானேனால் அப்பேற்பட்டவனுக்கு மறுபடியும் பிறவி கிடையாதுன்னு பரமாத்மா சொல்லும். ஆகையினால் இவன் அவதாரம் எடுப்பதனுடையதான விசேஷம் என்ன அதை காண்பிக்கிறார். மாதவஹா என்று பாண்டவச்சைவ ரதியான அர்ஜுனனை முதலில் கூறாமல் சாரதியான கண்ணனை சொல்வதற்கு தாத்பரியம் என்ன? இவன் தான் நேதா. நேதானா he is the director, he is the commander. Dhrishtadyumnan இருக்கான், அர்ஜுனன் இருக்கான், பீமன் இருக்கான், எல்லாம் சோதா பசங்க. நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின். சும்மா போனா போனா உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் ஃபார் சேக், அவ்வளவுதான் விஷயம். உன்னால அடிக்க முடியுமா? பீஷ்ம துரோணாதிகள் எல்லாம் அடிக்க முடியும்? படா படா திமிங்கலம் அவெல்லாம் நிமிஷமா முழுகிட்டு போயிடுவான். ஆகையால இவ அத்தனை பேரும் அடங்கி இருந்தது யாரால? முன்னாடி கிருஷ்ணன் அமர்ந்திருப்பது யார்? அதனால்தான் விஸ்வரூபாத்தியாயத்துல பெருமாள் வாயை திறந்துட்டு ஆனா வாய்க்குள்ள பீஷ்ம துரோணாதிகள் போயிட்டு இருக்கா, கடவாயை போட்டு கட்டிக்கிறான், அப்படியே சொட்டுறது, அந்த ரத்தம் கொட்டுறது. நடுங்கி போனா அர்ஜுனன், வாசுதேவா சர்வேஸ்வரா, ஏதாவது அபச்சாரம் பண்ணிட்டோனா இப்படி உன்னுடைய பயங்கரமான ரூபத்தை நான் பார்த்ததே இல்லையே சர்வேஸ்வரா, நீ சௌந்தரியமான ரூபத்தை மறுபடியும் காண்பித்தர வேண்டும் பிரார்த்திக்கிறான். இது அத்தனையும் பார்த்தான் யார்? அர்ஜுனன். ஒன்னே ஒண்ணு பெருமாள் காண்பிக்கல, என்ன? அபிமன்யு உள்ள போறதை காண்பிக்கல. அபிமன்யு உள்ள போறதை காண்பிக்கல. ஏன்னா அப்பயே வில்ல கீழே போட்டுருவோம்.
தெரியுமோ? அபிமன்யு பின்னாடி ஒரு இன்சிடென்ட், அபிமன்யு போயிட்டான். போன உடனே அழகான் அர்ஜுனன். போன புத்திரபாசம் என்ன இருந்தாலும் புத்திரன் அச்சயத்தான் சொல்லி அந்த புத்திரனுக்கு அழுதுட்டு இருக்கான். கிருஷ்ணன் அவனை கன்சோல் பண்ணினான். இருந்தாலும் அர்ஜுனனுக்கு மனசு ஆறல. மறுபடியும் மறுபடியும் அழுதான். உடனே கிருஷ்ணன் பார்த்தான், இவன் அழ ஆரம்பிச்சிட்டான். கிருஷ்ணன் விழுந்து விழுந்து அழுறான், பிறண்டு பிறண்டு அழுறான், எழுந்து எழுந்து அழுறான், ஒண்ணுமே புரியல. அர்ஜுனன் அழுகி நிறுத்திட்டான். இன்னும் ஆச்சரியமா இருக்கு, எனக்கு தான் புள்ள போயிட்டு அழுதுட்டு இருக்கேன், கிருஷ்ணன் அழுறான். ஒருவேளை மருமான் பேர்ல அவ்வளவு பாசமா அவ்வளவு பிரீத்தியா, கிருஷ்ணா நீ ஏன் அழுற? பிரீத்தியாவது புடலங்காயாவது, உனக்கு போய் பதினெட்டு அத்தியாயம் கீதை சொன்ன எல்லாம் வேஸ்டா போச்சு அழுறான். இப்பதான் வாசாம்ச ஜீர்ணாணி நவ வாசாம்ச ஜீர்ணாணி யதா விஹாய நவாணி இருந்தாதி அப்படின்னு நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகான்னு இவ்வளவு தூரம் உபன்யாசம் பண்ணினேன், மொத்தம் வேஸ்டா போச்சுன்னு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன் நான் பரமாத்மா. ஆகையால் அர்ஜுனனுக்கு அவன் காண்பிக்கவே இல்லை. அர்ஜுனனுக்கு அந்த விசேஷத்தை அவன் காண்பிக்கவே இல்லை. அது ஒரு சுவாரஸ்யம். அப்படி இவன் ரட்சிப்பவன், அவன் ரக்ஷன். ரக்ஷபூதனான அந்த அர்ஜுனை முதலில் சொல்லாமல் பின்னாடி பாகவதத்துல தசம ஏக முத தித்திய ஸ்கந்தத்துல வரச்சே ஓடி வரான். தர்மபுத்திர ராஜசூயாக முடிச்சுட்டார். முதல் ஸ்கந்தத்திலேயே தர்மபுத்திர ராஜசூயாகலாம் முடிச்சுட்டார். கிருஷ்ணன் அவரை துவாரகையில கொண்டு போய் விடுறதுக்கோசரம் அர்ஜுனன் கூட போனான். போனான். அதுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய யாதவர்களுக்கெல்லாம் சாபம், முனிவர்களுடைய சாபம். யாதவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப பலராமரும் தன்னடி சோதிக்கு எழுந்துள்ளார், கிருஷ்ணன் தன்னடி சோதிக்கு எழுந்துள்ளக்கூடியதான சமயம் அந்த பலாகா தீர்த்தம். பெருமாள் வெயிட் பண்ணிட்டு. அப்ப பெருமாள் அர்ஜுனன் கிட்ட சொல்றார், அர்ஜுனா இன்னும் ஏழு நாளைக்குள்ள துவாரகைக்கு பெரிய சுனாமி வரப்போகுது, பெரிய சமுத்திர ஆழிப்பேரலை வரப்போகுது, துவாரகையை சமுத்திரம் அடிச்சுட்டு போயிடும், நீ அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அழைச்சிட்டு ஹஸ்தினாபுரம் போயிடுன்னு சொல்ற. பெருமாளை விட்டு பிரிய முடியாமல் மனசு வெதும்பி அர்ஜுனன் கிளம்பி வரான். அந்த பெண்கள் எல்லாம் கூட அழைச்சு வரான். இவர்கள்லாம் திரும்பி வர வர வழியில அவளுக்கு ஒரு பெரிய ஆபத்து நேரிடுகிறது. சில திருடர்கள் வந்து அந்த கோபிகள் எல்லாம் அபகரிக்கிறது. அர்ஜுனன் பெரிய காண்டீபக்காரன், பெரிய வில்லாளியோ இல்லையோ, ஆனா அவன் எப்பேற்பட்ட உத்தரகுரு தேசத்தை தனி ஒருத்தனாகவே ஜெயித்தவன். விராட தேசத்துல பீஷ்ம துரோணாதிகள் எல்லாம் அனாயாசமாக வென்றவன். அப்பேற்பட்ட பெரும் வில்லாளி. பார்த்த ஏவ தனுர்தரஹா அப்படிங்கிறது. அர்ஜுனன் ஒருவன் தான் வில்லாளி. அப்பேற்பட்ட அந்த அர்ஜுனன் தன்னுடைய வில்லை தூக்கி நான் ஏற்றுவதற்கு கூட சக்தியற்றவனானான். அவன் அப்படியே நொந்து போயிட்டான். அவனால எழுந்துக்க முடியல, உட்கார முடியல. திருடர்கள் கண்ணெதிர அத்தனை கோபிகளையும் அபகரித்துக் கொண்டு சென்றார்கள். ஓடி வந்தான். அவன் அடையாளமே தெரியல தர்மபுத்தருக்கு. காலில் விழுந்து கதறினான், ஐயோ அண்ணா, பெரிய ஆபத்து நேர்ந்துருது. எப்படி யாருடைய ஒரு பெரிய சகாயத்தினால் நாம எவ்வளவு பெரிய ஜெய் ஜெயத்தெல்லாம் அடைந்தோமோ அந்த கிருஷ்ணன் தன்னடிச்சோதிக்கு எழுந்துள்ள காரணத்தினால் என் காண்டீபத்தை சுமக்கவும் என்னால் முடியவில்லைன்னு அர்ஜுனனே சொல்றான்.
என் காண்டீபத்தை என்னால் தூக்க முடியல. என்னன்னா I can't even அப்படின்னா ஏத காண்டீபத்தை அதை அசைக்க முடியல, அதுல என்னால ஒரு ஆரோபணம் தனுர் ஆரோபணம் கூட பண்ண முடியல. ஆகையால் மாதவஹா பாண்டவச்சைவ, இதனால் பாண்டவச்சைவ கண்ணன், அடுத்தது அர்ஜுனன். முதல்ல கண்ணனுடைய சங்கத்வானம், அதற்கு பிறகு அவன் நிறுத்தின பிறகு அர்ஜுனுடைய சங்கத்வானம். நீ முதல்ல சொல்லியடாப்பா எல்லாம் கம் பம்பம்னு ஊத ஆரம்பிச்சதுன்னு. மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹு, அது திவ்யம், திவிபவம் திவ்யம், சாமானியப்பட்டது. அந்த பாஞ்சஜன்யம்ன்றது எம்பெருமானுடையதான மூச்சு காற்று. விஷ்ணோர்முகோ தானிரபூரிதஸ்ய எஸ்ய துவனிஹி தானவ தர்ப்பஹந்தா. அந்த ஆண்டாள் சொன்னா எப்ப பார்த்தாலும் உனக்கு லிப் லாக் பண்றாளே, ஆனா அந்த பாஞ்சஜன்யமே நீ பண்ணின பாக்கியம் தான் என்ன. ஆமா பெருமாள் என்ன பண்ற அப்படி வச்சிருப்பார், டக்குன்னு அப்படி வாயில வச்சுப்பார். லிப் லாக் தானே, எப்ப பார்த்தாலும் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோன்னு எனக்கு அந்த ஃப்ராக்ரன்ஸ் கிடைக்குமா நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பெருமாள் உன்ன வாயில வச்சு பொம்மை ஊதிட்டு இருக்காரு, அவருடைய மூச்சு காற்று உனக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஆண்டாள் வயிற்றுச்சல் பண்றா சாத்வீகம். அது திவ்யம். அடுத்தது இவருக்கு என்ன தேவதத்தம் அப்படின்னா ஏத காண்டீபத்தை அதை அசைக்க முடியல, அதுல என்னால ஒரு ஆரோபணம் தனுர் ஆரோபணம் கூட பண்ண முடியல. ஆகையால் மாதவஹா பாண்டவச்சைவ, இதனால் பாண்டவச்சைவ கண்ணன், அடுத்தது அர்ஜுனன். முதல்ல கண்ணனுடைய சங்கத்வானம், அதற்கு பிறகு அவன் நிறுத்தின பிறகு அர்ஜுனுடைய சங்கத்வானம். நீ முதல்ல சொல்லியடாப்பா எல்லாம் கம் பம்பம்னு ஊத ஆரம்பிச்சதுன்னு. மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹு, அது திவ்யம், திவிபவம் திவ்யம், சாமானியப்பட்டது. அந்த பாஞ்சஜன்யம்ன்றது எம்பெருமானுடையதான மூச்சு காற்று. விஷ்ணோர்முகோ தானிரபூரிதஸ்ய எஸ்ய துவனிஹி தானவ தர்ப்பஹந்தா. அந்த ஆண்டாள் சொன்னா எப்ப பார்த்தாலும் உனக்கு லிப் லாக் பண்றாளே, ஆனா அந்த பாஞ்சஜன்யமே நீ பண்ணின பாக்கியம் தான் என்ன. ஆமா பெருமாள் என்ன பண்ற அப்படி வச்சிருப்பார், டக்குன்னு அப்படி வாயில வச்சுப்பார். லிப் லாக் தானே, எப்ப பார்த்தாலும் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோன்னு எனக்கு அந்த ஃப்ராக்ரன்ஸ் கிடைக்குமா நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பெருமாள் உன்ன வாயில வச்சு பொம்மை ஊதிட்டு இருக்காரு, அவருடைய மூச்சு காற்று உனக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஆண்டாள் வயிற்றுச்சல் பண்றா சாத்வீகம். அது திவ்யம். அடுத்தது இவருக்கு என்ன தேவதத்தம் தனஞ்சயா. தேவதத்தம்னா தேவர்களால் கொடுக்கப்பட்டது, சாதாரண கிஃப்ட் இல்லை. அடுத்தது தத்பதுஹு பிரதத்பதுஹு அர்த்தம் பண்ணார். அங்க என்ன பண்ணா தஸ்ய சஞ்சனயன் ஹரிஷம் குரு விருத்த பிதாமகா சிம்மநாதம் விரோத்யோச்சைஹி சங்கர் தத்தோ பிரதாபவான். பீஷ்மர் சங்கத்தை ஊதினார். துரியோதனுக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டு செய்வதற்காக பீஷ்மர் சங்கத்தை ஊதினார், அவ்வளவுதான். இங்க பிரதத்பதுஹு ஜாலியா என்னன்னா அப்படி சினிமா பார்த்துட்டு விசில் அடிக்கிற மாதிரி இவர்கள் யுத்தரங்கத்துல சங்கத்தை ஊதினார்கள். கவலையே படலை.
அவ்வளவு சந்தோஷம் அவளுக்கு, ஒரு ஆனந்தம். ஒரு நல்ல காட்சியெல்லாம் பார்க்கச்சே அவ்வளவு சந்தோஷமா கையை தட்டி அப்படி ஜாலியா இருக்கும்போது அதுல ஏதாவது டென்ஷன் உண்டா? கிடையாது. மொத்த டென்ஷன் எங்க இருக்கு? அப்ப பிபி ஷூட் அப் ஆயிருந்தது துரியோதனுக்கு, செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சது. இவன் அப்படி கிடையாது. அங்க இன்னொன்னு சுவாரஸ்யம் பாத்தியா, திருதராஷ்டிரா என்ன திருஷ்டத்யும்னு ஊதினானா, இங்க பீஷ்மர் ஊதினார், உடனே அடுத்தது திருஷ்டத்யும்னா ஊதினார். அர்ஜுனனே நாம்கே வாஸ்தே, இதுல திருஷ்டத்யும்னு எந்த மூலைக்கு? நான் வெறும் அர்ஜுனனையே வெறுமனா வச்சிருக்கேன், டைரக்டா கிருஷ்ணன் பண்ணிட்டான்னு சொல்லக்கூடாதுன்றதுனால அர்ஜுனன் தான் பண்ணா அர்ஜுனன் தான் பண்ணான்னு வச்சிருக்கேன். இதுல திருஷ்டத்யும்னு எங்க வர போறான்டாப்பா? சான்ஸ் அவளால முடியாது. ஆகினால கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ணபலாக கிருஷ்ணநாதாச்ச பாண்டவாக என்பதாலே பரமாத்மா தான் அவன் ஊதினான். பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருதிவ்யாம் சைவ ராட்சசான் அங்குல்ய கிரீடதான் ஹன்யான் இச்சன் ஹரிகணேஸ்வர. ஸ்ரீமத் ராமாயணத்துல விபீஷணனை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதாக ஒரு பெரிய கடற்கரை மீட்டிங் ஒன்று நடந்தது. முதல் முதல்ல எல்லா குரங்கும் கடற்கரையில தான் கூடிது. அதுக்கப்புறம் அநேக மீட்டிங்கள்லாம் கடற்கரையிலேயே நடக்க ஆரம்பிச்சது. அப்ப பெருமாள் என்ன பண்ணார், இவர் ஏத்துக்கலாமா வேண்டாமா ஏத்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு வச்சே சுக்ரீவன் இல்ல இல்ல இவன் பா இவன் வந்து பெரிய ஆசாமி, இவன் கிட்ட எல்லாம் ஜாகிரதையா இருக்கணும், முட்டாள். பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருத்திவியாம் சைவ ராட்சசான், லோகத்துல பூத பிரேத பிசாச டாகினி மோகினி ரேவதி என்ன எப்பேற்பட்டவன் படாபட ஆசாமி வந்தாலும் அங்குல்ய கிரண தான் ஹன்யான், ஒண்ணுமே இல்லை. அப்படி நகத்தை அப்படி தள்ளி விட்டா சினத்திரா தென்னிலங்கை கோமானை கிள்ளி களைந்தவன் ஈஸியா அப்படி தூக்கி அடிச்சிருவான், அனாயாசமா நான் அடிச்சிருவேன். எனக்கு என்னடா ஒரு எஃபர்ட்ஸ் வருமா, நான் சங்கல்பம் போறோம். அதனால தான் நாலாவது அத்தியாயத்துல ஒரு பெரிய கேள்வி வைப்பார் ராமானுஜர். சாதுக்களை ரட்சிப்பதற்கு பகவான் அவதரிக்கிறான், அசுரர்களை அவன் அழிப்பதற்கு சங்கல்பிக்கிறான். உடனே ஒரு கேள்வி, அப்படியானால் சாதுக்களை ரட்சிப்பதற்கு அவன் சங்கல்பிக்க கூடாதா? இல்லை, அது முடியாது அப்படின்னு ஆன்சர். அப்படின்னா பெருமாளால முடியாதுன்னு ஒரு காரியம் உண்டானார். முட்டாள், இது கவனிச்சுக்கோ. அசுரர்களை அழிஞ்சு போகணும்னு அப்படின்னு சொன்ன உடனே அவன் அழிஞ்சு போயிடுவான், ஒன்றும் பெரிய சமாச்சாரம் இல்லை. ஆனா சாதுக்கள் என்ன பண்றான், ஒரு நாள் காணவாராயே காணுமார் அருளாயின்னு என்னை சேவிக்கணும், பார்க்கணும், அனுபவிக்கணும், என்னுடைய சங்க சக்கரத்தை சேவிக்கணும்னு ஆசைப்படச்சே சங்கல்பம் பண்ண முடியுமா? அதனால தான் நான் எதிர வந்து நிக்கிறேன். ஸ்வநிகமமஹாயமத் பிரதிஜாமிருதம் அதிகர்த்தும் அவப்ளுதோ ரதஸ்தஹான பீஷ்மர் என்ன பண்ணே சர்வேஸ்வரா, எந்த உன்னுடையதான வார்த்தையானது சத்தியமோ அந்த சத்தியமான வார்த்தையை விட்டுட்டு என் வார்த்தையை மெய்யாக்குவதற்காக நீ இறங்கி வந்தாயோ, நனுபாலிம்ப நுவ்வு நடச்சி ஒச்சிதவோ நான் பிராணநாதான்னு கேட்டாரே. அதான் கேட்கிறார் பீஷ்மர்.
என்னை ரட்சிப்பதற்காக நீ இப்படி எல்லாம் நடந்து வரணுமா, நான் சொன்ன ஒரு வார்த்தையை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு நான்காவது அத்தியாயத்துல இந்த சாது பரித்ராண துஷ்கிருத் விநாசனத்துல ஒரு அழகான வியாக்கியானம் பண்ணி அதற்கு கீழே தாத்பரிய சந்திரிகை தேசிகன் ஒவ்வொரு பாலையும் சிக்ஸ் அடிக்கிறார். அவ்வளவு வியாக்கியானங்கள்ல சுவாரஸ்யங்கள் உண்டு. நமக்கெல்லாம் எங்க பொழுது போட்டு அதெல்லாம் இருக்கு சுவாமி, இன்னைக்கு போனாங்கன்னா ஆஹான்னு உங்க ஸ்தோத்திரம் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம் நாங்க. அதுக்கப்புறம் எங்க போக போறோம் அதெல்லாம் புஸ்தகத்தை. ஆகையால் பரமாத்மாவுடையதான மேன்மை. பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா ஆஞ்சநேயர் சொன்னார், எப்ப ஏற்பட்டவன்னா சந்தர்ப்பவாத கூட்டணியோடு சேர்ந்து வந்தா கூட ராமன் ஒருவனை கரை வைத்தானே ஆனால் அவனை ரட்சிக்க முடியாது என்பது காண்பிக்கப்படுகிறது. இதனால் பீஷ்மருக்கும் ஒரு எச்சரிக்கை. பீஷ்மர் ரெடியா இருக்கே இல்லையா, நீ துரியோதனுக்கு சந்தோஷத்துக்காக சங்கு ஊதின, என்ன மறந்துட்டு போல இருக்குன்னு. பீஷ்மர் முதலான ஞானாதிகருக்கும் இதுல ஒரு எச்சரிக்கை, அலாரம். இப்படி கீதையின் முதல் அத்தியாயத்தில் பரமாத்மா வந்து நின்றான். இந்த ஸ்லோகத்தில் எம்பெருமானுடைய தனித்தன்மை புலனாகிறது. என்ன பண்ண ததஸ்வேதைஹி ஹயைர்யுக்தே, அழகான குதிரைகள் பூட்டப்பட்டதான தேர். என்ன தேர்னர்? பஞ்ச இந்திரியங்கள், நம்முடைய ஐந்து இந்திரியங்கள் தான் குதிரைகள். உபனிஷத் சொல்லி ஆத்மானம் ரத்தினம் வித்தி சரீரம் ரதமேவகி என்பதாக சொல்லும். இந்த தேகம் என்பது ஒரு அழகான தேர், அது கொடுத்துருக்கான் பெருமாள். யூட்டிலைசேஷன் தான் ப்ராப்ளம். அன்னாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன் என்று இந்த தேகத்தை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் நமக்கு பகவத் பிரீத்தியாக இருக்க மேக்சிமம் பகவத் அப்பிரீத்தியாக பண்ணிடும். எதனால? ஒரு தேரில் ஐந்து குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் தேரு, தேர்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கார். அந்த சுவாமிக்கு தான் ஆத்மான்னு பேரு. அவர் தான் ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா தேர்ல உட்கார்ந்து இருக்கார். ஆச்சா, ரைட், ஓகே, சரி. அப்புறம் என்ன சார் அப்படின்னு, அதுல அஞ்சு குதிரை இருக்கு, ரைட், கரெக்ட். இப்ப அந்த அஞ்சு குதிரைக்கு கடிவாளம் போடலைன்னா என்ன ஆகும்? அதான் விசேஷம். அஞ்சு டைரக்ஷன்ல அஞ்சு குதிரை போச்சுன்னா